Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல மிகப்பெரிய ரூல் பிரேக் நடந்திருக்கு. Sachana, soundarya, தர்ஷி ஆகியோர் வெளியேற்றப்படுவாங்களா அப்படின்ற அளவுக்கு சந்தேகம் வந்திருக்குது. அண்டு குறிப்பாக கேப்டனாக இருக்கக்கூடிய, அதிக பிரசங்கி கேப்டனாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய manjari அவர்களோட கேப்டன் பதவியை பறிக்கப்படுமா இல்லையா அப்படின்றத இன்னைக்கு எபிசோட் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் பை செவனை பார்த்துட்டு உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் கொடுக்கறது தான் பிக் பாஸ் நேயர்களுக்காக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இன்னைக்கு நடந்த ரூல் பிரேக்கையும் இன்னைக்கு என்னென்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுவோம். முக்கியமான டாஸ்க் அப்படின்றது வந்து அந்த பல்லக்கு டாஸ்க். நீங்கள் Promo வில் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் எபிசோட்ஸில் நிறைய பார்த்துருப்பீங்க. பிக் பாஸோட கிரியேட்டிவ் டீமை நம்ம நிறைய திட்டிருக்கோம். ஆனால் இந்த ராஜாங்கம் டாஸ்கில் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் வித்தியாசமாக செயல்படணும் அப்படின்றதுல கிரியேட்டிவ் டீமும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குது. என்னென்னா அந்த ஒரே ஒரு பல்லக்கை மட்டும் அமைச்சிட்டு ராஜாவும் ராணியும் எங்கே போனாலும் பல்லக்கு தான் போகணும், அண்ட் மக்கள் அவங்கள தூக்கிட்டு போகணும் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. பட் இதில் பியூட்டி என்னென்னா ஒரே ஒரு பல்லக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ஹவுஸ்மேட்ஸுக்கும் சண்டை வரணுன்றது தான் பிக் பாஸோட பிளானாக இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய அதிக பிரசங்கி கேப்டன் manjari அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வந்த உடனே ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி தான் எல்லாமே ஒரு லெட்டர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து படிக்கணும். ஆனால் அந்த டைமில் வந்து sachana இல்லவே இல்லை. இவங்க பாட்டுக்கு வந்து அந்த லெட்டரை படித்து விட்டு போயிட்டாங்க. உடனே பாய்ஸ் டீம் சாமர்த்தியம் என்ன பண்ணாங்கன்னா, சா ராணி தான் இல்லையே, நாங்கள் ராஜாவை உட்கார வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராணுவை உட்கார வச்சுட்டு அவங்க ஏரியாவுக்கு கொண்டு போயிட்டாங்க அந்த பல்லக்கை. இப்போது ராணி வந்து எங்கேயாவது போகணும் அப்படின்னா பல்லக்கு வேணும். அதே சமயம் அந்த இடத்துல பாய்ஸ் டீம் இருக்கிற சைடு தான் நீங்கள் போயிட்டு கொண்டு வரணும் அப்படின்றது ரூல்ஸ் ஆகி போச்சு. ஸோ பாய்ஸ் டீம் காத்து கொண்டு இருந்தாங்க. கேர்ள்ஸ் டீம்லேருந்து யாராவது வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. நம்ம கேர்ள்ஸ் டீம் தான் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அழுகுனி ஆட்டமே ஆடின்னு இருக்காங்களே, எது சொன்னாலும் வந்து ஐயோ எங்களால் முடியாது, ஐயோ அம்மா எங்களால் முடியாதுன்னு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறதையே ஒரு குறியாக வச்சுருந்துருக்காங்க. ஃபிசிக்கலாக வந்து கேர்ள்ஸும் பாய்ஸும் காம்படேட் பண்ண முடியாது அப்படின்றது உண்மைதான் அப்படின்னாலும் பாய்ஸ் டீமும் முன்னாடியெல்லாம் ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அந்த கேமை எப்படி ரொம்ப சுவாரஸ்யமாக எடுத்துன்னு போகணும் அப்படின்றதுல அவங்களும் மெனக்கெடுறாங்க. பட் கேர்ள்ஸ் டீம் கிட்டேருந்து ஒரு கோஆப்ரேஷன் வரதில்லை. எது எடுத்தாலும் எங்களால் பண்ண முடியாதுன்னாங்க. பாய்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபிசிக்கல் டாஸ்க்காக கொடுக்குறாங்க. ஆனால் கேர்ள்ஸுக்கு வந்து சும்மா கோஷம் போடுங்க, மன்னிப்பு கேளுங்க, அந்த மாதிரி சின்ன விஷயம் ஏதாவது சொன்னால் கூட எங்களால் முடியாது எங்களால் முடியாதுன்னு உட்காந்து போராட்டம் பண்ணுறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு வெளியில் ஓட்டு வாங்கி தரும்னு நினைக்கிறாங்களா, இல்லை எப்படியும் பிக் பாஸ் வந்து இதை மறைச்சி வெளியில் டெலிகாஸ்ட் பண்ணும்போது வேறு ஏதாவது டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இவங்களை காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களான்னு புரியல. பட் உண்மையிலே பெண்கள் அணி ஆடுற ஆட்டத்தை பார்த்தா கடுப்பு தான் வருது. கம்மிங் டு the point, பெண்கள் அணியிலேருந்து இந்த பல்லக்கு வேணும் அப்படின்றதுக்கு இவங்க ட்ரை பண்ணும்போது ஆண்கள் அணி வந்து கொடுக்கறதுக்கு தயாரால ஒரு டாஸ்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது பயங்கரமான பிரச்சனையாக வந்து இதில் போயிருக்குது. இவங்க சொல்கிற manjari வந்து கேப்டனுன்ற இடத்துல வந்து என்ன பண்ணணும்னே தெரியல. உண்மையிலே anshita தான் நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு சொல்லணும். நீங்கள் கேப்டன் தானே, நீங்கள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ராணி இருக்காங்களா இல்லைன்றதை பார்த்து வச்சு தானே படிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு படிச்சுட்டு போயிட்டீங்க, இப்போ அனுபவிக்கிறது நாங்களா இருக்குது அப்படின்ட்டு anshita நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதே சமயம் இவங்க ராஜாங்கம் டாஸ்க் ஆடுங்க அப்படின்னு சொன்னால் இவங்க போயிட்டு திருடன் போலீஸ் கேம் தான் ஆடின்னு இருக்காங்கன்னு இருக்குது. உண்மையிலே ராஜாங்கம் டாஸ்க்னா ஒரு ஒரு அரசவை எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த சைட்லேருந்து இந்த சைடு என்னத்தை திருடின்னு வரலாம் அப்படின்றதுலேயே முக்கியமாக இருக்காங்க. manjari ஒரு தடவை எல்லாத்தையும் போய் திருடலான்றாங்க. இன்னொரு டைம் நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னோடனே நான் செட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. jacqueline தான் நல்லா கேட்டாங்க. ஆனால் ஜாக்லினுக்கும் இந்த ஆட்டம் எப்படி ஆடணுன்றதே புரியல. அவங்க வந்து அவங்களோட தளபதி தான் காரணம் இந்த பிரச்சனைக்கே அப்படின்றது புரிஞ்சிக்காம உட்காந்து எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுருக்காங்க. ஒரு சின்ன பழக்கு காப்பா எவ்வளோ சண்டை போடுறீங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. கேமை ஃபஸ்ட்டு யாராவது புரிஞ்சிக்கினா தானே நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் விட்டுலாம். பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ட இதெல்லாம் பண்ணி இவங்களோட திறமையை சோதிக்கணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த காலத்துலலாம் க கிளாக்கு கிடையாது, நீங்கள் வந்து டைம் கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படின்னு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டாஸ்க் கொடுக்குறாரு. உண்மையிலே அந்த டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், பார்க்குற நம்மளுக்கும் ஆர்வமாக இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும் ஒழுங்காக விளையாடி இருந்தா. ஆனால் நம்ம பெண்கள் நின்று தான் கேட்கவே தேவையில்லையே, எப்போ பார்த்தாலும் அழுகுனி ஆட்டம் ஆடணும் அப்படின்றதெல்லாம் தான் முக்கியமாக இருக்காங்க. அந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா கிளாக்கை வச்சு டைம் கண்டுபிடிக்கிறது இவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி அவங்க கொடுத்த டாஸ்க்கையும் உருப்படியாக பண்ண தெரியாது, குறை மட்டும்தான் சொல்ல தெரியும். அந்த பிக் பாஸ் வந்து ஒரு டைமிங் சொல்லிட்ட உடனே பெண்கள் வீட்டு சைடு வந்து இப்போது கிச்சன் இருக்குது அப்படின்றதால நைஸாக போய் sachana அந்த மைக்ரோவேவ் ஓனை ஆன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதிலிருந்து அந்த எவ்வளோ மினிட்ஸ் ஆன் ஆயிருக்குது, எவ்வளோ டைம் ஓடுது அப்படின்றத வந்து soundaryaவும் தர்ஷிகாவும் வந்து சாஞ்சனாக்கு அப்டேட் பண்ணின்னு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க டாஸ்க் விளையாடுறாங்க. பச்சையாக தருது இது தெரியுது இது ஏமாத்து வேலை அப்படின்ட்டு. ஏன்னா யாருமே கவனிக்காமல் நம்ம சாமர்த்தியமாக பண்ணுறதா நினச்சின்னு இருக்காங்க. வீடு ஃபுல்லாக கேமரா வச்சு பிக் பாஸ் கவனிச்சுன்னு தான் இருக்காங்க. உங்களுடைய திறமையை வந்து சோதிக்கணும், ஒரு டாஸ்க்கை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக காமிக்கணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸ் ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா நீங்கள் பிக் பாஸுக்கே விபூதி அடிக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா பிக் பாஸ் கடுப்பாக வர மாட்டாரா? இது டாஸ்க்கு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே அப்பட்டமாக செய்கிற ஒரு துரோகம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக கிடையாது, இது வந்து ஃபேக் ஒர்க்கு அப்படின்னு தான் குற்றம் சாட்டணும். இதை பற்றி Vijay Sethupathi கேட்பாரா இல்லையா அப்படின்றத உங்களோட கற்பனைக்கே நான் விட்டுறேன். ஏன்னா Vijay Sethupathi வந்து ஆண்கள் அணின்னு அப்படியே பயங்கரமாக பாஞ்சு வந்து பின்னி எடுப்பார். ஆனால் பெண்கள் அணி அப்படின்னும் போது அப்படியாம்மா சரிம்மா உட்காந்துருமா அப்படின்ற மட்டும் சாஃப்டாக சொல்லி நிற்கிறதா இது வரைக்கும் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். உண்மையிலே Vijay Sethupathi நடுநிலையோடு நடந்தாருன்னா, இப்போ முன்னாடியெல்லாம் வந்து சரவணன் அவர்கள் வந்து நான் சின்ன வயசுல ஏதோ ஒன்று பண்ணேன் அப்படின்னு ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்த சொன்னதுக்கே நீங்கள்லாம் எலிமினேட் ஆகணும்னு சொன்னாங்க. இங்கே அப்பட்டமாக பிக் பாஸோட வச்ச ஒரு டாஸ்கோட ரூல்ஸையே பிரேக் பண்ணியிருக்காங்க. நியாயமாக பார்த்தா இதில் இந்த கூட்டு களவாணிகளாக இருந்த sachana, soundarya, தர்ஷிகா மூணு பேரையும் வெளியேற்றணும். குறைஞ்சபட்சம் ஏதாவது தண்டனையாவது கொடுப்பாங்களா அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. பெண்கள் அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கேமை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கும் தெரியல, கேமை உருப்படி ஆடுறதுக்கும் தெரியல, எல்லாத்தையும் விட்டுலாம், நேர்மையாக ஆடுறதுக்கே இங்கே வழி இல்லாமல் தான் இருக்குது. அண்ட் ஒருத்தரும் கேமை புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு தான் இருக்குது. ஆண்கள் அணியை பொறுத்த வரைக்கும் ஜாலியாக ஆட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கோ கண்டஸ்டன்ட் கிட்டேருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைச்சா தானே அவங்களாலையும் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண முடியும். பிக் பாஸோட கிரியேட்டிவ் டீம் கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆண்கள் அணியும் தெரிஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த பெண்கள் அணி அழுகுனி ஆட்டத்தை விட்டு என்னைக்கு வராங்களோ அப்போ தான் இந்த பிக் பாஸ் வந்து உருப்படியாக இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய பார்வையாக இருக்குது. நீங்கள் இந்த எபிசோட் பார்த்தபோது யார் எல்லாம் காப்பாற்றுறதுக்கு பிக் பாஸ் அப்பட்டமாக நடிக்கிறாரு, அப்பட்டமாக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு யாருன்னு ஃபீல் ஆகுது அப்படின்றத comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அப்டேட்டோடு சந்திப்போம். நன்றி.